ஜெர்மனியில் கடுமையான பனிப்பொழிவு, கருப்பு பனியால் ஆபத்து, உறைபனி தொடர்பில் சாரதிகளுக்கு எச்சரிக்கை. ஜெர்மனியில் ஓட்டுநர்கள் வார இறுதியான இன்று கவனமாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுத்த ஜெர்மன் வானிலை சேவை சாரதிகளை அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. இன்றைய தினம் வழுக்கும் வீதிகளால் ஆபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இரவில் வடக்கு மற்றும் மைய பகுதிகளில் பனி மழை பெய்து வருகிறது. இதனால் வெள்ளிக்கிழமை பல இடங்களில் விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. ஞாயிற்றுக்கிழமை முதல் இரவில் மழை பெய்யும். முதலில் பனியாகவும் பின்னர் உறைபனி மழையாகவும் இருக்கும். கருப்பு பனியின் ஆபத்து உள்ளது. ஜெர்மனியில் எதிர்வரும் நாட்களில் -25 பாகைக்கும் குறைவான வெப்பநிலையுடன் கூடிய கடுமையான குளிரை கணித்துள்ளது. தாழ்வான பகுதிகள் மற்றும் உயரமான மலைத்தொடர்கள் பகுதிகளில் பனியாக பொழிவு ஏற்படும். இதனால் வீதிகள் ஆபத்தான முறையில் வழுக்கும் மற்றும் விபத்துகளை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்கும் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் இரவில் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் பயணிப்பவர்கள் அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கு ஜெர்மனியில் வீதி வழுக்கியதால் அவ்வழியாக சென்ற லாரி விபத்திற்குள்ளானதில் 7000த்திற்கும் அதிகமான மீன்கள் உயிரிழந்துள்ளன. ஜெர்மன் அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை பனிப்பொழிவுக்கு மத்தியில் பல விபத்துகள் ஏற்பட்டதாக அறிவித்துள்ளனர்.